நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற தமிழ்நாடு அரசு எடுத்த நடவடிக்கைகள் என்ன, எத்தனை நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளன என தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் கேள்வி எழுப்பியுள்ளது. சென்னையில் மிக்ஜாம் புயலால் ஏற்பட்ட வெள்ளத்திற்கு நீர்நிலை ஆக்கிரமிப்பு மற்றும் சட்டவிரோத கட்டிடங்கள் தான் முக்கிய காரணம் என குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் தென்மண்டல தேசிய பசுமை தீர்ப்பாயம் தாமாக வழக்கு பதிந்து விசாரணை நடத்தி வருகிறது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மொத்தம் எத்தனை நீர்நிலைகள் உள்ளது, சதுப்பு நிலங்கள், புறம்போக்கு நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதா உள்ளிட்ட விவரங்களை மாவட்ட வாரியாக தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டுள்ளது. மேலும் அக்கிராமங்களில் ஆக்கிரமிப்புகளில் விவசாய நிலம் பரப்பளவு எவ்வளவு, தற்காலிக நிரந்தர கட்டிடங்கள் எத்தனை, சதுப்பு நிலங்களில் அரசு கட்டிடங்கள் உள்ளதா, நீர்நிலைகளை மீட்பதற்காக வகுக்கப்பட்டுள்ள கொள்கைகள் என்ன, நீர்நிலைகளை பாதுகாக்க கொண்டுவரப்பட்டுள்ள விதிமுறைகள் என்ன, நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அகற்ற எடுத்த நடவடிக்கை என்ன என அடுக்கடுக்கான கேள்விகளை எழுப்பியுள்ளது. மேலும் நீர்நிலைகளின் கொள்ளளவை உயர்த்தவும், புதிய நீர்த்தேக்கங்கள் உருவாக்கவும், நீர்நிலைகளை ஆழப்படுத்தவும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதா என்றும், நிதி ஒப்புதலுக்காக நிலுவையில் உள்ள திட்டங்கள் என்ன, நிதி ஒப்புதலுக்காக கால அவகாசம் நிர்ணயிக்கப்பட்டு உள்ளதா உள்ளிட்ட கேள்விகளுக்கு தமிழக தலைமை செயலாளர் விரிவான பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்ட தீர்ப்பாயம் வழக்கின் விசாரணையை பிப்ரவரி 2ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தது.